அணிகலன்கள் வச்சிருந்தாலும், எவ்வளோ எத்தனை ஏக்கர் வச்சிருந்தாலும், 5000 கோடி 10,000 கோடி வச்சிருந்தாலும் அவையெல்லாம் நிரந்தரமானவை அல்ல. யார் வேண்டுமானாலும் எப்பொழுதும் எடுத்து கொண்டு போயிடுவாங்க. கொண்டு எங்கே கொடுத்து வச்சுதாலும் அவன் உயிரோடு இருக்கணும், அவனை பாதுகாக்கணும். அவன் செத்து விட்டான்னா கொடுத்து வச்சது போயிடும். எதுவும் நம்மகிட்ட பத்திரமா இருக்காது. நம்ம வண்டியில் ஒரு 5 லட்சம் வச்சுட்டு போனாலும் நம்ம தூங்க மாட்டோம். பின்னால் இருக்கான்னு திரும்பி திரும்பி நம்ம காரில் வச்சு நம்ம காரை டோரை லாக் பண்ணிட்டு போனால் திரும்பி திரும்பி பார்த்துட்டு போவோம் பயந்துட்டு. ஆனால் கல்வி மட்டும்தான் எவருக்கும் பயப்படாமல் எப்பொழுதும் யாராலும் எடுத்து செல்ல முடியாமல் நம்மளோட இருக்கக்கூடியது. ஆகவே அப்படிப்பட்ட கல்வி செல்வத்தை தான் உங்களுக்கு நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வழங்கி கொண்டிருக்கிறார். ஆகவே தான் சொன்னார், இரண்டு மிக முக்கியம், இரண்டு கண்களில் ஒன்று கல்வி, இன்னொன்று மருத்துவம் என்று நம்முடைய முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். ஆகவே தான் நான் முதல்வன் என்கிற திட்டத்தை நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் கொண்டு வந்து நிறைவேற்றியிருக்கிறார். அவருடைய பிறந்த நாளான மார்ச் 1ஆம் நாள் நான் முதல்வன் வெப்போர்ட்டல், அந்த வெப்போர்ட்டலில் கொண்டு வந்து நிறைவேற்றிருக்கிறார். படிப்பு சம்பந்தமான எல்லா விஷயத்தையும், என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், எங்கே போய் படிக்கணும், எங்கே உதவித்தொகை பெற வேண்டும், படித்த பிறகு எங்கே பயிற்சி பெற வேண்டும், பயிற்சி பெற்ற பிறகு எங்கே வேலைக்கு செல்ல வேண்டும் என்ற அனைத்து விவரங்களையும் அந்த வெப்போர்ட்டலே கொடுத்திருக்கின்ற ஒரு முதலமைச்சர் இன்றைக்கு அயல் நாடுகளிலே சென்று பல ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாய்களை கொண்டு வந்து தொழில் முதலீடுகளை, தொழிற்சாலைகளை உருவாக்கி அந்த தொழிற்சாலைகள் பணிபுரிவதற்கு ஏற்ற மாணவர்களுக்கு பயிற்சி அளித்து இன்றைக்கு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தந்து கொண்டிருக்கிறார். மாண்பு முதலமைச்சருடைய வழிகாட்டின் அடிப்படையிலே தான் நாங்கள் சற்றேறக்குறைய 270 மெகா வேலைவாய்ப்பு முகாம்களை எங்கள் துறையின் மூலமாக நடத்தி சற்றேறக்குறைய 2,60,000 பேருக்கு மேல் இன்றைக்கு வேலைவாய்ப்பினை வழங்கி இருக்கிறோம். மாண்பு முதலமைச்சருடைய வழிகாட்டின் அடிப்படையில் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அப்படிப்பட்ட நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கின்ற தலைவர்கள் நம்முடைய தலைவரை புகழவில்லை. நம்முடைய அண்ணன் என்கின்ற காரணத்தால் நாம் இதை சொல்லவில்லை. எத்தனையோ திட்டங்கள் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் கொண்டு வந்து நிறைவேற்றிருக்கிறார். நீங்கள் படிக்கிற பிள்ளைங்களுக்கு மாதம் 1000 ரூபா புதுமை பெண் திட்டம், தம்பி கல்லூரிக்கு போனால் 1000 ரூபா திட்டம், நம்ம அம்மா பஸ்ஸில் போனால் விடியல் பயணம். எல்லாருக்கும் இந்த தொகுதியில் குறைந்தபட்சம் 52,000 வீடுகளுக்கு மாதம் 1000 ரூபா வீட்டுக்கு வீடு மாதம் மாதம் 52,000 பேர் இந்த தொகுதியில் கட்டாயமாக பணம் பெறுறாங்க. எல்லாம் கொடுத்துட்டாரு, எல்லாவற்றையும் கொடுத்து உருவாக்கி இருக்கிறார். ஆனால் இவைகளை விட நம்மை ஆண்ட ஆங்கிலேயர்கள் ஆண்டார்களே, பிரிட்டிஷ் கவர்மெண்ட், அந்த நாட்டினுடைய பிரதம அமைச்சர் சொல்றார், இந்தியாவிலே ஒரு முதலமைச்சர் இருக்கிறார், தமிழ்நாட்டு MK Stalin, அவர் ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். இளம் பிஞ்சுகளுக்கு, இளம் சிறார்களுக்கு, இளம் குழந்தைகளுக்கு காலையிலே கொடுக்கின்ற உணவு திட்டம் போன்று இந்த உலகத்தில் யாரும் கொண்டு வரல. அந்த திட்டத்தை என்னுடைய நாட்டிலே நான் அறிமுகப்படுத்துவேன் என்று சொல்லியிருக்கக்கூடிய உலகத்திலே இருக்கின்ற தலைவர்களெல்லாம் புகழக்கூடிய ஒரு தலைவராக இருக்கின்ற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும். நாமெல்லாம் அவரை வாழ்த்துவோம். அவருடைய வழியிலே மிக சிறப்பான திட்டம் இந்த குழந்தைகளுடைய எண்ணங்கள், சிந்தனை, செயல்கள், நீங்களெல்லாம் வளருவதற்கு வாழ்க்கையிலே டாக்டராக, பொறியியல் வல்லுநராக, நீதிபதிகளாக, ஏன் பார்லிமெண்ட்ல செக்ரட்டரியாக அயல் நாடுகளிலே சென்று மிகப்பெரிய அளவில் இந்த நாட்டிற்கு பெருமை சேர்க்கின்ற இளம் நம்முடைய இளைஞர்கள், அன்பு சகோதரிகள் அத்துணை பேரும் வளர வேண்டும் என்பதற்காக அவர் தன்னுடைய எண்ணத்தை எத்தனையோ உதவி செஞ்சாலும் மாணவர்களுக்கு செய்ய வேண்டும் நினைச்சிருக்காரு. இதை விட ஒரு சிறப்பான திட்டம், சிறப்பான செயல் எதுவும் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட நல்ல எண்ணம் கொண்ட, நல்ல சிந்தனை கொண்ட, அயராது இரவும் பகலும் மாண்புமிகு முதலமைச்சருக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற அண்ணன் சேகர் பாபு அவர்களும் வாழ்க என வாழ்த்தி மாணவ செல்வங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.